பாசக்கார நண்பர்களுக்கு பாசிங் கிளவுட்ஸின் அன்பு வணக்கங்கள். இந்த வாழ்க்கை வாழ்வதற்கே அதில் அற்புதமான பல திறமைகளும் சக்திகளும் புதைந்துள்ளது. நிறைய இன்பங்களும் சில இடையூறுகளும் குவிந்துள்ளது. அவற்றையெல்லாம் அனுபவிக்க வேண்டாமா? மற்றவர்களால் சாதிக்க முடியாததை சாதிப்பதில்தானே இன்பமே அடங்கியுள்ளது. மற்றவர்களால் செய்யவே முடியாது என்ற பல காரியத்தை செய்து காட்டியவர் மாவீரன் அலெக்சாண்டர். ஒருமுறை இவர் தந்தையான பிலிப் மன்னர் முன் காட்டுக்குதிரையான யூசுவெலசியைக் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அதன் முரட்டுத்தனத்தை பார்த்த பிலிப் மன்னரோ, அதனை அடக்கி ஆள முடியாது என்று கூறி வெளியே அனுப்பிவிடுங்கள் என்றார். அதற்குள் அங்கு வந்த அலெக்சாண்டரோ, சற்று பொறுங்கள் தந்தையே, நான் அதனை அடக்குகிறேன் என்று கூறி அக்குதிரையின் முன் நின்றார். குதிரையின் முகம் சூரியனை நோக்கி இருக்கும்படி செய்து அதனை தட்டிக் கொடுத்து அதன் மீது ஏறி கடிவாளத்தைப் பிடித்து வேகமாக சென்று மீண்டும் தந்தையின் முன் வந்து நின்றார். அப்போது அவருக்கு வயது பன்னிரண்டு மட்டுமே. இதைக் கண்ட பிலிப் மன்னருக்கோ மகிழ்ச்சி பெருக்கெடுத்தது. அலெக்சாண்டரை நோக்கி, மகனே, இந்த ராஜ்யம் உனக்கு போதாது. இதைவிட பெரிய ராஜ்யத்தை உனக்காக தேடிக்கொள் என்றார். எனவே சிறிய முயற்சியாக இருந்தாலும் தொடங்குவதற்கு அஞ்சாதீர்கள். அப்போது பெரிய காரியங்கள் அதுவாகவே உங்களை தேடி வரும். தயாராயிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.